திருஞான சம்பந்த பெருமான் அவருடைய அருள் திறன் என்னன்னு கேட்டால், உலகத்தில் இருக்கக்கூடிய அருளாளர்கள் எல்லாருமே இந்த உலகம்னா என்னன்னு பார்த்து இந்த உலக அனுபவம் பெற்றுத்தான் அந்த திருவருள் ஞானம் பெற்றார்கள், அனுபவமும் பெற்றார்கள். எல்லாரும் அப்படித்தான். நம்முடைய அப்பர் சுவாமி எழுபது வயசு, எல்லா உலக அனுபவமும். சுந்தரமூர்த்தி சுவாமிகள் பதினாலு வயசு, அப்படி மணமேடையில் போய் மாப்பிள்ளையாக உட்கார்ந்துருக்கிறார், உலக அனுபவம். மாணிக்க வாசகர் எவ்வளவோ உலக அனுபவங்கள். எல்லா அருளாளர்களையும் எடுத்தீங்கன்னா உலக அனுபவம் பெற்றுத்தான் அவர்கள் இந்த ஞானம் பெற்றார்கள். ஆனால் ஞானசம்பந்த பெருமான் இந்த உலகம்னா என்னன்னு தெரியறதுக்கு முன்னாடியே மூணரை வயதிலேயே ஞானம் பெற்றவர் திருஞானசம்பந்த பெருமான். இந்த எல்லாரும் வினைகளை அனுபவித்தார்கள். வினை அனுபவமே இல்லாத ஞானவான் நம்முடைய ஞானசம்பந்தர் மட்டும்தான். ஒரு சிறு வினை கூட அனுபவிக்கல. எல்லா அருளாளர்களும் எதோ வினைகள் அனுபவிச்சு, சுந்தரமூர்த்தி சாமிகளுக்கு கண்ணு போச்சு, அப்புறமா வந்தது. மாணிக்க வாசகர் எத்தனையோ துன்பங்களை அனுபவித்தார், அப்பர் சுவாமியை அனுபவித்தார், எல்லாருக்கும் வந்தது. ஆனால் ஞானசம்பந்தருக்கு வினை அனுபவங்கிறது எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. எல்லா அருளாளர்களுக்கும் சிவபெருமான் மாறு வேஷத்தில் வந்திருக்கார். இப்போ இவர் பாருங்க, நம்ம சுந்தரருக்கு அஞ்சு தடவை வந்திருக்கிறார். சுந்தரருக்கு எத்தனை தடவை? அஞ்சு தடவை. இதில் என்ன ஒரு அழகு அப்படின்னு கேட்டால், அஞ்சு தடவை வந்தார்ல, அஞ்சு தடவை வந்தார் இல்லையா, ஒரு தடவை கூட சுந்தரர் கண்டுபிடிக்கல அவரை, ஒரு தடவை கூட கண்டுபிடிக்கல. போனதுக்கப்புறம் வந்தது நீயாயா அப்படின்னு கேட்குறார். அஞ்சு தடவையும் மாறு வேஷத்தில் வந்திருக்கார். நம்ம சாமிக்கு, அப்பர் சுவாமிக்கு திருப்பங்கீலியில் மாறு வேஷத்தில் வந்திருக்கார். மாணிக்க வாசகருக்கு கூலியாளாக வந்திருக்கிறார், வந்திக்கிழவிக்கு கூலியாளாக வந்திருக்கிறார், குதிரை வீரனாக வந்திருக்கிறார், எல்லாம் மாறு வேஷத்தில் வந்திருக்கிறார். இப்படி எல்லா அருளாளர்களுக்கும் மாறு வேடத்திலே சிவபெருமான் வந்திருக்கிறார். மாறு வேடத்திலே வாராத ஒரே அருளாளர் திருஞான சம்பந்தர் ஒருத்தர் தான். அவர் வரலாறு முழுக்க நீங்கள் பாருங்கள், எங்குமே சாமி வந்து வந்தார் ரிஷபாரூடராக வந்துடுவார், ஏன்னா இந்த பையன் கண்டுபிடிச்சிருவான் அப்படின்ட்டு. மாறு வேஷத்தில் வரதில்லை. இந்த உலகத்திலேயே எந்த அருளாளரும் தான் சிவலோகம் போகும்போது இருக்கிற அத்தனை பேரையும் சிவலோகம் கூட்டிகிட்டு போனாங்கன்னு சரித்திரமே கிடையாது.